அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது நான்கு மாணவர்களின் இரண்டாவது மற்றும் நான்காவது வகுப்பை பற்றி தான். முதலாவது ஓட்டிகிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ரித்தீஷ் குமரன், திருவானைக்கோயிலேருந்து வந்துட்டுருக்காப்புல. நல்லா ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய மாணவர். இது பார்த்திங்கன்னா அவருக்கு இரண்டாவது கிளாஸு. ஏற்கனவே அவர் வந்து பாடி பேலன்சிங் கற்றுட்டு இருந்தனால இன்றைக்கி வந்து பாடி லிஃப்டிங் வந்து கொடுத்துட்ருக்கோம். குதிரையில் எவ்வாறு நம்ம வாக்கிலே வந்து வா பாடியை வந்து லிஃப்ட் பண்ண சொல்லிகிட்ருக்கோம். நம்ம சொல்கிற மாதிரியே அவர் வந்து கிராஸ் பண்ணி நீட்டாக வந்து கற்றுட்ருக்காரு. ஸோ இது மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அவங்களுக்கு வந்து நம்ம பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா ஆலன் ஜெஃப்ரி. இவர் பார்த்திங்கன்னா நம்ம பால் பண்ண பக்கத்தில் தான் இவங்க இருக்காங்க. இவங்களும் பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது கிளாஸு. இவருக்கும் வந்து அதே லிஃப்டிங் பாயிண்ட்டு தான் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ரிக்காப் வந்து குழந்தைங்களுக்கு தகுந்தாப்புல மாற்றி கரெக்ட் பண்ணி டைட் பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து ட்ரைனிங் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இரண்டாவது வகுப்பு அப்படிங்கிறனால குதிரையை தனியாக அவங்கள்ட்ட விடாமல் நம்மளோட கண்ட்ரோலில் தான் நம்ம வந்து குதிரையை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இது மாதிரி சேஃப்டி தான் நம்ம வந்து முக்கியமாக கொடுத்து பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். அவங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நம்ம தெரிவிச்சுக்கிட்டே இருக்கோம். அதுக்கு தகுந்தாப்புல அவங்க வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. வாக்கிலே வந்து பாடி லிஃப்டிங், உங்களுடைய ரெண்டு கால்களையும் ரிக்காப்பில் வச்சு அழுத்தி எவ்வாறு நம்ம ஏந்திரிச்சு நிற்கணும் குதிரையில் அப்படிங்கிற ட்ரைனிங் வந்து இந்த பயிற்சியில் வந்து கொடுக்கப்பட்டது. ரெண்டு மாணவர்களுமே ஈஸியாக வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு ஈஸியாக வந்து செஞ்சாங்க. தொடர்ந்து வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா மீனா லோஷினி அப்புறம் கனிஷ்கா ரெண்டு பேருடைய நான்காம் நாள் பயிற்சி பார்க்குறீங்க. அவங்க வந்து இன்றைக்கி தனியாக ஓட்டுறதுக்கான முதல் படி பயிற்சி வந்து கொடுத்துட்ருக்கோம். அவங்களே வந்து நான்காவது நாளில் வந்து வட்டமிடுதல், தனியாக குதிரையை இயக்குதல் ஆகிய பயிற்சி வந்து எடுத்துக்கிட்டாங்க. இந்த வீடியோட எண்டில் அவங்க தனியாக இயக்குன வீடியோ வரும். இவங்க ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம பயிற்சிக்கு மூணு மணி நேர வகுப்புக்கு வரவங்க. திருச்சியில் நம்மளோட பயிற்சி வந்து தற்சமயம் வந்து நடந்துகிட்ருக்கு.
மேலே களமலை அப்படிங்கிற பகுதியில் எஸ்ஐடி கல்லூரி கிரவுண்டிலேருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இருக்குது. வாரம் வாரம் மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடக்குது. உங்கள் குழந்தைகள் மற்றும் நீங்களும் இந்த பயிற்சியில் கலந்துக்கணுன்னா என்னோடய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு முன்பதிவு பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தனியாக இயக்கக்கூடிய வீடியோவை பார்க்குறீங்க. குதிரையில் உட்காந்து சர்க்கிள் அடிக்கிறாங்க. இந்த பயிற்சியும் வந்து இன்றைய தினத்தில் வந்து கொடுக்கப்படுது. இது மாதிரி உங்களுடைய குழந்தைகளும் சிறப்பான முறையில் பாதுகாப்பாக எளிமையாக கற்றுக்கணுன்னா நம்மளுடைய ஸ்ரீ சூர்யா குதிரை வளர்ப்பு கலைக்கூடத்தில் பயிற்சிக்கு முன்பதிவு செஞ்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் வாரந்தோறும் மதியம் மூணு டு ஆறு திருச்சியில் மேலக்களமலை அப்படிங்கிற பகுதியில் திரு பாலாஜி அவர்களுடைய பண்ணையில் வந்து நடைபெறுது. தேவைப்படுறவங்க கலந்து கொள்ளலாம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.